நான் இதே மாதிரி ஒரு பேட்டியாகவே அதை நான் கேட்டேன்.
சரி.
How you are able to hand over a church to one of your staff?
ம்.
உங்களுக்கு சாதாரணமாக பணி செஞ்ச ஒருத்தருக்கு எப்படி உங்களை சபையை கொடுக்க முடிஞ்சது?
சரி.
அப்போ அவர் இதை தான் சொன்னார். ஒரு கிறிஸ்தவ சுவிசேஷகர், நான் சொன்ன இந்த தங்கையா அந்த கிராமத்தில் வீட்டு வீட்டுக்கு இயேசு சுவாமி பற்றி ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு வர்றாரு.
ஆ. ஆ ஆ ஆ ஆ.
வாந்தி எடுத்து கொண்டு இருந்த என்னுடைய அப்பாவுடைய பதினாறு வயது வாலிபனுடைய கையில் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
ஆ.
அப்பா அதை வாங்குறாரு. அந்த நோட்டீஸுடைய தலைப்பு என்ன தெரியுங்களா?
ம் ம்.
வந்து மரிச்ச அந்த சகோதரியின் நினைவாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் அவங்ககிட்ட கேட்டது, எப்படி அந்த எப்படி இந்த காணிக்கை உங்களுக்கு கிடைச்சது?
சரி.
அந்த மரிக்கிற சகோதரி என்ன பண்ணியிருக்காங்க, தான் மரிக்கிறதுக்கு முன்னாடி ரூமில் போய் விடுறேன்.
ம்.
ரூமில் போய் விட்டோடனே ஒரே அழுக சத்தம்.
ஆ.
எனக்கு ஒன்றுமே புரியல. நம்ம நான் என்ன நினச்சிட்டேன், ரொம்ப ஹோம் சிக் ஆகிட்டாங்க போல தெரியுது. ஏன்னா இந்த ஒரு புது நாட்டுக்கு வந்தோடனே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரி. ம்.
அப்புறம் ரூம்லேருந்து ஓடி வந்தாங்க.
சரி.
ஹோமில் தாய் தகப்பனே இல்லாத ரெண்டு பிள்ளைங்க எனக்கு வேணும்னாரு.
ஆ.
உடனே எதுக்காகன்னு கேட்டேன்.
சரி.
இல்லை, நான் அவங்கள வந்து ஃப்ளைட்டில் தாஜ்மஹாலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. ஃபாரினர்ஸும் நிறைய பேர் நான் ஒரு சகோதரியாக தான் இருப்பேன். ரொம்ப விறுவிறுப்பாக மெயில் கான்டாக்ட்லலாம் இருப்பாங்க.
ஆ. ஓ! சரி, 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 சரி.
டியர் சிஸ்டர் Glory dhasன்னு போட்டு கம்யூனிகேஷன் இருந்துகிட்டே இருப்பாங்க. நான் எடுத்த உடனே நான் I am ஏ பிரதர்னு சொல்ல மாட்டேன்.
ஆ. சரி, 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 சரி.
ஓகே, இவர் ஐயா இதுக்காக தான் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காரு, நாம ஒரு பெண்மணியாக இருப்பேன்னு நினச்சிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு.
என் கையில் இருக்கக்கூடிய இந்த நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே முதல் முறை அந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நீதிமொழிகள் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனங்கள் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனங்களும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் நன்றாக புரியும் விதத்தில் கையிலே வரையக்கூடிய ஓவியரை கொண்டு கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஜான் அண்ட் ஜாஸ்மின் ஃபேமிலி வந்து உருவாக்கிருக்காங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கணும், எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கணுங்கிற விதத்தில் எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயும் plus fifty rupees courier charge மூலமாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ சாதாரண நிறைய வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்.
நிறைய வெளிநாடுகள், அது இப்போ அந்த ஊழிய பயணத்தெல்லாம் சொன்னீங்க. அது மாதிரி நிறைய வெளிநாட்டு ஊழியர்களையும் சந்திச்சிருப்பீங்க.
ம் ம்
ஸோ நிறைய மீட் பண்ணி அவங்கள்ட்ட அதில் உங்களுக்கு ஆச்சரியப்படுத்துகிற ஆட்கள், அனு மறக்க முடியாத அனுபவங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள்.
ஆ
ஸோ இவ பிரிட்டிஷ் மிஷினரி இவரை சொன்னீங்க, அவர் நம்ம இது மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், டங்கன் வாட்கின்சன். ஆமாம், அவர் வந்து இந்தியாவில் வந்தவர்.
ஆமாம், இந்தியாவிலே இது வே வேறு யாராவது உங்களுடைய ம்
நான் சந்தித்த ஆட்களில் வெளியில் என்னுடைய ஊழியத்திலையும் உள்ளத்திலையும் தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க.
ஆ
அமெரிக்காவில் பாஸ்டர் பேரின்னு சொல்லிட்டு ஒருத்தரை மீட் பண்ணேன்.
சரி.
அந்த திருச்சபையில் ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க.
ஓ, பூரா ஒயிட் பீப்புள். ஒயிட் ஆ ஒயிட் பீப்புள்.
ஆமாம், எல்லாம் ஒயிட் பீப்புள்.
சரி.
அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும்.
ம்
ஒரு நல்ல ஊழியக்காரர், நல்ல பிரசங்கியார், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்.
ம்
அவருடைய விவசாய பண்ணையில் ஒரு பகுதியை சின்ன ஒரு குழுவாக ஜெபம் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம் ம்.
வளர்ந்து வந்த உடனே அவருடைய ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் காட்டில் கா அவருடைய இடத்துல ஒரு அழகான ஆலயத்தை கட்டி அந்த ஆலயம் வளர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் தனக்கு உதவியாக இருந்த ஒரு ஊழியக்காரரை தலைமை போதகராக போட்டு அவருடைய கையில் அந்த திருச்சபையை கொடுத்துட்டாரு.
ம். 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 ஓ! ஓ! ஓகே.
இத்தனைக்கு அவருக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, மகன் இருக்கிறாங்க.
ஆ. ஓகே.
அவருடைய மகன் வந்து புதுசாக போட்ட அந்த அசோசியேட் பாஸ்ட் அந்த தலைமை போதகருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஸ்டாஃபாக தான் வச்சார்.
Okay, okay.
அது அப்போ ஒரு முறை சேலம் வந்திருந்தார்.
ம். ம்.
சேலத்தில் ஒரு போதகர் கூட்டத்தில் நான் இதே மாதிரி ஒரு பேட்டியாகவே அதை நான் கேட்டேன்.
சரி.
How you are able to hand over a church to one of your staff?
ம்.
உங்களுக்கு சாதாரணமாக பணி செஞ்ச ஒருத்தருக்கு எப்படி உங்களை சபையை கொடுக்க முடிஞ்சுது?
சரி.
அப்போ அவர் இதை தான் சொன்னார், அதெல்லாம் இந்தியாவில் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை, உங்களுக்கு அப்புறம் பையன் தான் வரணும், பையனுக்கு அப்புறம் பேரன் தான் வரணுன்ட்டு.
ம். ஆ.
ஆனால் எங்கள் ஊரில் அப்படி கிடையாது.
சரி, சரி, சரி. ஓகே, ஓகே, ஓகே.
இன்னொன்று அப்புறம் ஒரு உண்மை சொன்னார், நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லை, என் பையன் ஊழியம் வேணான்ட்டான், அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவன் டெக்னிக்கலாக வேறு இதில் போயிட்டான்.
சரி. ஓ! அப்படி அப்படிங்கிற மாரி. ஓகே. சரி.
ஒன்று அது காரணம்.
ஆ. ஓகே.
இன்னொன்று, எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய உதவி ஊழியரை நான் கௌரவப்படுத்தணும்னு நான் விரும்பினேன்.
ஓகே.
அவர் என்னை விட சிறப்பாக செய்வார்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த உதவி ஊழியரை குறித்து சாட்சி சொன்னார்.
ம். ம்.
அந்த உதவி ஊழியர் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் இங்கே என்னை சந்திக்க அடிக்கடி வருடம் ஒரு முறை அவங்க வருவாங்க.
ஓ! ஓகே.
பாஸ்டர் பேரியினுடைய அந்த லீடர்ஷிப் அதை ஹேண்டில் பண்ண விதம், சம்மந்தமில்லாமல் ஒரு உதவி ஊழியனுக்கு அந்த திருச்சபையுடைய தலைமை போதகரை கொடுத்தது எனக்கு அது என்னுடைய உள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்தது.
ம். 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 ஓகே.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, சுவிட்சர்லாந்து தேசத்தில் ஒரு சகோதரி, அவங்க நான் அங்கே போகும் பொழுதெல்லாம் நான் அங்கே தங்குவேன்.
சரி. ம்.
அந்த சகோதரி இங்கேயும் வந்திருக்கிறாங்க.
சரி.
திடீர்னு அவங்களுக்கு கேன்சர் வியாதி வந்துருச்சு.
ஓ! ஓகே.
அப்புறம் அந்த சகோதரி மரிச்சிட்டாங்க
ம்.
சுவிட்சர்லாந்தில் ஜூரிக் என்ற பட்டணத்தில்.
சரி.
அந்த சகோதரி மரித்த பின்னாடி அவங்களுடைய நண்பர் பக்கத்து வீட்டில் ஒரு சகோதரி திடீர்னு எனக்கு ஒரு காணிக்கை அமைச்சிருந்தாங்க.
ம்.
இந்த காணிக்கை வந்து மரித்த அந்த சகோதரியின் நினைவாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் அவங்ககிட்ட கேட்டது, எப்படி அந்த எப்படி இந்த காணிக்கை உங்களுக்கு கிடைச்சது?
சரி.
அந்த மரிக்கிற சகோதரி என்ன பண்ணியிருக்காங்க, தான் மரிக்கிறதுக்கு முன்னாடி நான் மரிச்சிருவேன் சீக்கிரமாக, எனக்கு கேன்சர் வியாதி, ஆனால் மரித்த பின்னாடி யாரும் மலர் வளையமோ பொக்கேவோ அல்லது ரோ ரோஜா பூக்களோ கொண்டு வந்து வைக்க வேண்டாம், என்னுடைய பாடிக்கு பக்கத்தில் ஒரு பெட்டி நான் வச்சுருப்பேன், நீங்கள் அதுக்குரிய காசை கொண்டு வந்து அந்த பெட்டியில் நீங்கள் போட்டுருங்க, என்வலப்லேயோ எப்படியோ ஒன்று.
ம். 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 சரி. ஓகே. ஆ.
நான் வந்து அது இந்தியாவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறாரு, அதை நான் தான் Glory dhas, அவருக்கு நான் அனுப்பி வைக்கணும், அவங்க தேவையுள்ள மக்களுக்கு அதை பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா எல்லாருக்கும் பண்ணி, அதே போல் எல்லாரும் அதை பண்ணியிருக்காங்க.
சரி. ஆ, ஆ. ஓ! ஓ! அப்பா! ஆ. ஆ.
பொக்கேவோ இதோ வாங்கிட்டு வராமல் கிஃப்ட்டு பே கிஃப்டாக அதை வந்து போட்டிருக்கிறாங்க.
அ, ஆ. ஆ.
அதை அவங்க மறித்த பின்னாடி அதை எனக்கு அனுப்புனாங்க.
அப்பா! ஆ.
அதுவும் என்னுடைய உள்ளத்தை தொட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமாகும்.
ஆ. எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாம், ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி நான் நிறையா சொல்லலாம்.
ஆ. சரி, சரி.
இன்னொரு நண்பர் எனக்கு வெளி தேசத்தில், அவர் பத்தொன்பது வயசில் எங்கள் நிறுவனத்துக்கு வந்திருந்தார்.
ஆ. ஓகே. ஓகே.
அவர் ஒரு மேல் நர்ஸு.
ம்.
அப்புறம் மேல் நர்ஸாக வந்தவர் எப்படியோ எங்களுடைய ஊழியத்தில் எங்களுடைய பணிகளெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அந்த தம்பிக்கு,
ஓகே, ஓகே.
லண்டன் பட்டணத்தில்.
ம், ம்,
அப்போ அவர் திரும்பி போயிட்டார் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம்.
ம்.
அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுவார், Glory Dhas, I am going to start a charity, நான் எங்கள் லண்டன் பட்டணத்தில் ஒரு சேரிட்டி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ம். ம், ம்.
அப்போ நான் நினச்சேன் இந்த பையன் என்ன செய்ய போகிறான், பத்தொம்பது வயசு பையன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது நடந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
ம்.
அப்புறம் அதே போல் ஒரு சிம்பிளாக அவர் ஒரு சேரிட்டி ஸ்டார்ட் பண்ணார்.
ம்.
அதனால் இந்த நேரத்தில் அந்த தம்பியை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
ஓகே.
ஒரு சேரிட்டி ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி அற்புதமான லெவலில் அந்த சேரிட்டி ரன் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். சூப்பர்.
அந்த சேரிட்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணம் எங்களுடைய ஊழியம்.
Okay, okay.
இந்த தரிசனம் வந்து அவரை கேட்ச் பண்ணதுனால அதை ஆரம்பித்தார்.
ஓ! Super, super. Okay.
அதனால் எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அதே போல் பிரான்ஸ் நாட்டிலேருந்து ஒரு சகோதரி இங்கே வந்திருந்தாங்க.
சரி.
எங்களுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த தன்னார்வ தொண்டர்கள்னு சொல்லுவோம்ல, படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எங்கள் நிறுவனத்தில் தங்கிட்டு போவாங்க.
ஆ. ம்.
அப்படி ஒரு சகோதரி நான் ஒரு ஒன் மந்த்து தங்குறேன்னு வந்து கேட்டாங்க.
ம்.
சரி வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
அந்த சகோதரி ஒரு லாயர், பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் பட்டணத்தில்.
ம். ம்.
பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் ஆட்கள் போய் பிக்கப் பண்ணிட்டு வராங்க.
ம்.
பிக்கப் பண்ணிவிட்டு ரூமில் போய் விடுறேன்.
ம்.
ரூமில் போய் விட்டோடனே ஒரே அழுக சத்தம்.
ஆ.
எனக்கு ஒன்றுமே புரியல. நான் என்ன நினச்சிட்டேன், ரொம்ப ஹோம் சிக் ஆகிட்டாங்க போல தெரியுது. ஏன்னா இந்த ஒரு புது நாட்டுக்கு வந்தோடனே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரி. ம்.
அப்புறம் ரூம்லேருந்து ஓடி வந்தாங்க.
சரி.
ஓடி வந்து சிரிப்பும் அழுகையும் கலந்து வருது, சிவாஜி கணேசன் மாதிரி.
ஆ. ஆ, ஆ,
எனக்கு ஒன்றுமே புரியல. What happen to you, what happen to யூன்னு கேட்குறேன்.
ஆ.
அதனால பேச முடியல. சந்தோஷமா மகிழ் க கவலையான்னு தெரியல. அப்புறம் என்ன நடந்திருக்கு சொன்னால், அந்த சகோதரியுடைய தம்பி ஒருத்தன் காணாமல் போயிருக்கிறான் ஏழு வருஷமா.
அப்பா! ஆ, ஆ, ஆ.
ஏழு வருஷம் காணாமல் போன பையன், அந்த சகோதரி எங்கள் கேம்பஸில் காலடி எடுத்து வச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது.
ஆ.
அந்த ஃபோன் காலில் ஏழு வய ஏழு வருஷம் கழிச்சு நம்ம தம்பி திரும்பி வந்துட்டான்னு அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்கிறாங்க.
சரி. அப்பா! ஆ, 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 ஆ.
அது அந்த சகோதரிக்கு பயங்கர சந்தோஷம்.
<laughs> அற்புதம்.
அதை கேட்டோடனே எனக்கு அதை விட சந்தோஷம். காரணம் என்னன்னா, நம்ம இடத்துல வந்து கால் வச்ச உடனே ஏழு வருஷம் காணாமல் போன பையன் கிடைச்சிருக்கிறான்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆமென். அ மிராக்கிள் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
Okay, okay.
அந்த மகிழ்ச்சி எப்போவுமே எனக்குள்ள ரொம்ப ரொம்ப நிறையா இருக்கும்.
ஆ. Okay, okay.
இந்த தருணத்தில் என்னுடைய நண்பர் வெயின் அப்படின்றவர் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
வெயின் என்றவர் என்னுடைய நெருங்கிய நண்பர்.
ம்.
இன்றைக்கி அவர் உயிரோடு இருக்கிறாரு. ஏறக்குறைய எழுபத்தி ஏழு வயசு அவருக்கு.
ம். ம்.
ரட்சண்ய சேனை சால்வேஷன் ஆர்மி என்றதான நிறுவனத்தை சார்ந்தவர்.
ம்.
அவர் என்ன என்னை ரொம்ப நேசிப்பார்.
ம்.
நான் எப்பொழுதெல்லாம் அந்த ஆஸ்திரேலியா தேசத்துக்கு போகிறேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப வரவேற்பு கொடுப்பார்.
ம். ம்.
அவர் அடிக்கடி அவருடைய மெயிலில் my dear ஹீரோன்னு தான் எனக்கு எழுதுவார்.
ஓ! அப்படியா?
அந்த எழுபத்தி ஏழு வயது நிறுவன அந்த தலைவர், அவர் ஒரு பெரிய organisation Director,
ஆ. Okay, okay, okay. Okay, okay. Okay.
என்னை ரொம்ப ஊக்கப்படுத்தினவர்.
ம்.
அவர் ஒரு முறை இங்கே வந்திருந்தார்.
ஓகே.
இங்கே வந்திருந்து அந்த நேரத்தில் என்னுடைய ஹோமில் தாய் தகப்பனே இல்லாத ரெண்டு பிள்ளைங்க எனக்கு வேணும்னாரு.
ஆ.
உடனே எதுக்காகன்னு கேட்டேன்.
சரி.
இல்லை, நான் அவங்கள வந்து ஃப்ளைட்டில் தாஜ்மஹாலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னாரு.
ஓ!
எனக்கு அந்த சந்தோஷமாக இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பொறாமை தான். இன்னும் நானே தாஜ்மஹாலை பார்க்கல,
ஆ.
இன்னும் நானே தாஜ்மஹாலை பார்க்கல. ஆனால் நான் அதை அவர்கிட்ட சொல்லவும் முடியாதுல்ல.
ஆ. சரி, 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 சரி.
எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, சரி ஒரு ரெண்டு பசங்களையும் ஹோம்லேருந்து கூட்டிகிட்டு போயிட்டோம், அதோட நம்ம பசங்க ஏதாவது கூட்டிகிட்டு போனால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், Wayne, it is good news that you are able to bring two boys to Taj Mahal, but I think it is better to bring one of my boy with you so that it will be security to you அப்படின்னு சொல்கிறேன்.
Okay, okay, okay. Ah. Ah. Okay, okay.
என் பையனையும் ஒருத்தனை கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்ன உடனே அவர் உடனே, பொதுவாக வெள்ளைக்காரங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க.
Ah.
No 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 உங்கள் பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு நிறையா கிடைக்கும், அதனால் நான் உங்கள் ஸ்டாஃப் ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டாரு.
Ah. ஆ. ஓ! அப்படின்னு. ஆ.
இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பக்கம் சங்கடம் தான், ஒரு பக்கம் சந்தோஷம் தான்.
Okay, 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 okay.
ஆனால் இன்னொரு பக்கம் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் நம்ம ஸ்டாஃபு கிடைக்குது, நம்ம ஆதரவற்ற பிள்ளைங்களுக்கு கிடைக்குதுன்னு அது ஒரு விதமான, அது ஒரு ஆனந்தம் கலந்த ஒரு கலக்கம்.
Ah. Ah. ஓ! Okay, okay. அது கலக்கம்.
ஆனால் அதை நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அப்படி எடுத்துக்கிட்டேன்.
சரி. ஆ ஓகே. ஆ இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. Okay, okay.
ம் ஏன்னா நம்ம இடத்துல வந்து ஆதரவில்லாத ரெண்டு பிள்ளைங்க ஃப்ளைட்டில் தாஜ்மஹால் போயிட்டு வந்தது எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு காரியம்.
ஆ. ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
யார் அவங்கள லைஃப்பில் கூட்டிகிட்டு போவாங்க?
ஆ அதான், அதான், அதான்.
அதனால் இப்படி நிறைய பேர் சில சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
சரி, சரி, சரி.
அது வந்து என்னுடைய லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு இது.
ஓகே.
இந்த தருணத்தில் டிரினிடாட்லேருந்து ரெவரண்ட் வேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான மூத்த ஊழியரை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
சரி. Okay, okay.
அவருக்கு என்னுடைய தகப்பனாரை ரொம்ப பிடிக்கும்.
ம், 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 ம்.
நான் சொன்னல அப்பா டிரினிடாட் போனாங்கன்னு சொல்லிட்டு, அது இவருடைய அழைப்பில் தான் போனாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. Okay, okay.
ஆமாம் ஆமாம். அவருக்கு ரத்தத்தில் கேன்சர் பிரதர், ஏறக்குறைய இருபது வருஷமாக பிளட் கேன்சர் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த இருபது வருஷமாக ட்ரீட்மெண்ட்டில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
உலக நாடுகள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாரு.
ம், ம்.
அவர் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிளட் கேன்சர்லையும் இந்தியாவில் உள்ள மக்களை சந்திக்கணும், இந்தியாவுக்கு ஊழியம் செய்யணும், இந்திய ஊழியர்களை உற்சாகப்படுத்தணும்னு சொல்லிட்டு வருடா வருடம் வருவார்.
ம். ம்.
அது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய தாக்கத்தையும் ஆச்சரியத்தையும் எனக்கு கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
எனவே இந்த நேரத்தில் இவங்களை எல்லாரையும் நான் நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
ஆ பாஸ்டர், இப்போ நீங்கள் வெளிநாட்டு ஊழியர்கள் அனுபவம் சொல்கிறீங்க. அது மாதிரி நம்ம உள்நாட்டிலையும் நம்ம இந்தியாவிலேயும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பழகியிருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்
அதில் மறக்க முடியாத நபர்கள், அனுபவங்கள், அதில் கசப்பு இனிப்பு நிறைய இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதை மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ண.
ஸோ நீங்கள் பாசிட்டிவாகவும் கேட்குறீங்க, நெகட்டிவாகவும் கேட்குறீங்க.
ஆ எனக்கு ஆமாம், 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 ஆமாம். ஆ,
நான் ஒரு ஊழியருக்கு மகனாக பிறந்ததுனால என்னுடைய அப்பா அறுபது ஆண்டுகள் ஊழியத்தில் இருந்தாங்க.
சரி. ம்.
என்னுடைய குழந்தை பிராயத்திலிருந்தே நானும் ஊழியத்தில் தான் இருக்கிறேன்.
ம்.
நான் உங்கள்கிட்ட சொன்னது போல், since I was four years old I have been involving in the ministry.
ம். ம்.
அதனால் இதில் எனக்கு நிறைய கசப்பான அனுபவங்களும் உண்டு, இனிப்பான அனுபவங்களும் உண்டு.
ஓகே.
என்னை கவர்ந்த சில ஊழியர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் நிறைய பேர்த்த சொல்லலாம்.
ம். ம்.
எந்த விதமான எதையும் மைண்ட் பண்ணாமல் ஆண்டவருக்காக தங்களை அர்ப்பணித்து ஊழியம் செய்கிற எத்தனையோ ஊழியர்களை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ம். ம். ம்.
அதில் சுவிசேஷகர் தங்கையான்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓ! தங்கையா? ஓகே, ஓகே.
தங்கையா கன்னியாகுமரிக்காரரு.
ஆ.
சைக்கிள்லேயே ஊழியம் செய்வார்.
ம்.
காவி அங்கி போட்டிருப்பார்.
ம்.
அந்த சைக்கிளில் பஞ்சர் செட்டு ஒன்று வச்சுருப்பார்.
சரி.
அவருக்கு ஏதாவது உணவுக்கு வேணும்னா ஒரு இடத்துல நிறுத்துவார். பஞ்சர் போட பண்ண ஒரு போர்டு அந்த சைக்கிள்லேயே மாட்டிக்குவார்.
ஓ!
மக்கள் வந்து பஞ்சர் போடுவாங்க. அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி பஞ்சர் போட்டு அது பணத்தை வாங்கிட்டு அதில் தான் ஆன் the வேலையே ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார்.
ஓ! அப்பா! ஆ, ஆ.
அந்த தங்கையா தான் என்னுடைய அப்பாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயேசு சுவாமியை பற்றி சொன்னார்.
ஓ! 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 Okay, okay, okay. ஆ.
என்னுடைய அப்பா பிறந்த பொழுது பூ ஜாதகக்காரன் சொல்லிட்டான், இந்த பையனால் நிறையா வியாதி வரும், பிறந்த குழந்தையினால நிறையா லாஸ் ஏற்படும், ப்ராப்பர்ட்டி எல்லாம் போகணும்.
ஓகே. ம். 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 ம், ம், ம். ஆமா.
இப்படி ஜாதகக்காரன் சொன்னதுனால எங்கள் அப்பாவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பாட்டி தாத்தா அவங்கள கண்டுக்கிறது இல்லை.
ம்.
அப்பா வாழ்க்கை பதினாறு வயசில் வாழ்க்கையவே வெறுத்துட்டார்.
ஆ.
என்னுடைய தாத்தா பாட்டி குடும்பம் எல்லாம் இந்த பையனுக்கு தான் ஜாதகம் சரியில்லையே, அவரை தனியாக விட்டுட்டு பண்டிகைக்கு போயிட்டாங்க.
ஓகே, ஓகே.
ஏன்னா அவர் எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, ஏன்னா ஜாதகம் சரியில்லைன்ட்டு.
ம். ம், ம், ம்.
இது வரைக்கும் எங்கள் அப்பா ரொம்ப ஜாலியாக இருந்தார், பரவாயில்ல நம்மளை யாரையுமே கண்டுக்கல அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அன்னைக்கு அவருடைய உள்ளத்தில் ஏன் எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, என் ஜாதகம் சரியில்லை, என் விதி சரியில்லை, என் கைரேகை சரியில்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாய்சன் குடிச்சிட்டு படுத்துட்டாரு.
ம். ஆ. சரி. ஓ! ஓ!
அது படுக்கும் பொழுது நல்லா குளிச்சுட்டு மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு, ஏன்னா பையன் ரொம்ப அழகாக இருக்கிறான், செத்து போன முன்னாடி அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி படுத்திருக்கிறாரு.
ம்.
ஆனால் சாவு வரும் சாவு வரும்னு காத்துட்டு இருக்காரு. சாவு எல்லாம் ஒன்று வரல, வாந்தி தான் வந்திருக்குது.
ஆ.
வீட்டுக்கு முன்னாடி வாசல் படியிலன்னு வாந்தி எடுத்துட்டு இருக்காரு.
ஆ.
அந்த நேரத்தில் முதன் முறையாக ஒரு கிறிஸ்தவ சுவிசேஷகர், நான் சொன்ன இந்த தங்கையா, அந்த கிராமத்தில் வீட்டு வீட்டுக்கு இயேசு சுவாமி பற்றி ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு வர்றாரு.
ஆ. ஆ. அப்பா! ஆ, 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 ஆ.
வாந்தி எடுத்து கொண்டு இருந்த என்னுடைய அப்பாவுடைய பதினாறு வயது வாலிபனுடைய கையில ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
ஆ.
அப்பா அதை வாங்குறாரு. அந்த நோட்டீஸுடைய தலைப்பு என்ன தெரியுங்களா?
ம், ம். ம்.
இன்றைக்கு நீ மரித்தால் எங்கே செல்லுவாய்?
ஆ, ஆ. Okay, okay.
அந்த ஒரே ஒரு நோட்டீஸ் தங்கையா கொடுத்தது தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஊழியத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு.
சரி. அப்பா! ஆ.
அதனால அந்த தங்கையா, ஆனால் ஒரு சோகமான முடிவு என்னன்னா, ஒரு முறை கன்னியாகுமரி போனோன்னு போனவர் தான் திரும்பி வரவே இல்லை.
ஆமா. அ, ஆ. சரி.
I think நான் கடைசியாக அவரை பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு.
ஓ! அதுக்கப்புறம் எங்க?
அதுக்கப்புறம் அவரை பார்க்க முடியல. எல்லாரும் விரும்புகிற ஒரு சுவிசேஷகர். அதனால் எல்லாரும் நாங்கள் என்ன கெஸ் பண்ணுறோம்னா, ஒருவேளை ஏதாவது லாரி ஆக்சிடென்ட்லேயோ ரோடு ஆக்சிடென்ட்ல அவர் இறந்துருக்கலாம்.
ஆ. ஆ. ஓ! ஓ!
ஏன்னா அந்த நாட்களில் ஒன்றுமே இல்லைல்ல, பாடி இருந்து.
ம். பொதுவா சாது சாது சுந்தர் சிங்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. மேல ப
ம் அவர் ஏற்கனவே சாது சுந்தர் சிங் மாதிரியே தான் இருப்பார் தங்கையா.
ஆ.
ஒரு காவி உடை போட்டிருப்பாரு, தாடி வச்சுட்டு இருப்பாரு.
நிறைய உயி உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார்ன்னு அப்படி ஒரு
அவரோட அப்படியே இருக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிலாம் சொல்லுவாங்க. Okay, right, right.
அதனால் எங்கள் ஊழியத்தில் எங்கள் குடும்பத்தில் தங்கமாகிய இயேசுவை அறிமுகப்படுத்தினது தங்கையா தான்.
ஆ. Super, super. அவர் பாடி கடைசி வரைக்கும் கிடைக்கல.
கிடைக்கவே இல்லை.
ஆ, ஓகே.
அவருக்கு அவருக்கு என்ன ஆனது, அதாவது இந்த நம்ம இதில் சொல்லுவாங்களே சுபாஷ் சந்திர போஸ், அவர் என்ன ஆனதுனே தெரியலை, சாது சுந்தர் சிங் என்ன ஆகுதுன்னே தெரியல.
ஆ. ஆ, ஆ, அந்த மாரி. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி தங்கையா என்ன ஆனார்னே எங்களுக்கு தெரியவே இல்லை.
இவருடைய ஆ, Okay, okay.
அதனால் அவரை இந்த தருணத்தில் நான் நினைக்கிறேன், எங்கள் வாழ்க்கையில், எங்கள் ஊழியத்தில், எங்கள் குடும்பத்தில் இயேசு என்றதான விதையை விதைச்சவர் தங்கையா தான்.
ஆமா, ஓகே. Super, super. ஆ. ஆ, சரி. ஓகே.
வேற இன்னொருத்த வேற யாரா சொல்லுவீங்க?
அதற்கும் அடுத்தபடியாக நாங்கள் சொல்லணும்னு சொன்னால்
ம்.
ஞானாதிக்கம் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு ஐயா இருந்தாங்க சேலத்தில்.
சரி, சரி. ஓகே.
எனக்கு பேர் வச்சது ஞானாதிக்கம் ஐயா தான்.
ஓ! அப்படியா? ம், ம்.
மூத்த ஊழியர்.
ம், ம்.
என்னுடைய அப்பாவுக்கு திருமணம் பண்ணி வச்சது ஞானாதிக்கம் மிஷினரி தான்.
சரி, சரி.
எனக்கு பல இடத்துல இந்த Glory dhas என்ற பேர் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு பிரதர்.
ஓ! அப்படியா?
ஆனால் நான் என் Glory dhas என்ற பேரை பார்த்துட்டு எல்லாரும் நான் ஒரு அழகான பெண் அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
ஆ. ஆ.
தாஸ்ன்றது ஒய்ஃபு, கணவர், தாஸ்ன்றது கணவர், குளோரின்றது பெண்ணுன்னு நினச்சிக்குவாங்க.
ஆ. Glory.
அதனால் நிறைய பாஸ்டர்ஸ் இன்ட்ரெஸ்டாக என்னோட கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க.
<laughs>
நான் அவங்க மோட்டிவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அது வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன் நான் ஒரு ஆண்மகன் தான்ட்டு. என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு I am a brother அப்படின்னு நான் கடைசியாக தான் சொல்லுவேன்.
<laughs>
இன்றைக்கும் ஃபாரினர்ஸும் நிறைய பேர் நான் ஒரு சகோதரியாக தான் இருப்பேன். ரொம்ப விறுவிறுப்பாக மெயில் கான்டாக்ட்லாம் இருப்பாங்க.
ஆ. ஓ! சரி, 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 சரி.
டியர் சிஸ்டர் Glory dhas ன்னு போட்டு கம்யூனிகேஷன் இருந்துகிட்டே இருப்பாங்க. நான் எடுத்த உடனே நான் I am a பிரதர்னு சொல்ல மாட்டேன்.
ஆ. சரி, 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 சரி.
ஓகே, இவர் ஐயா இதுக்காக தான் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காரு, நாம ஒரு பெண்மணியாக இருப்பேன்னு நினச்சிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது.
<laughs>
Glory dhas ன்ற பேரை வச்சு நான் ஒரு பெண்மணியாக இருப்பேன்ட்டு அடிக்கடி மெயில் வரும்.
ஆ. சரி, சரி.
Dear sister Glory Dhas, we want to invite you for our women's conference, for our ladies, அப்படியெல்லாம் தபால் நிறையா வரும்.
ah. ah. ஆ, ஓகே, ஓகே, ஓகே.
அப்போ நான் அப்பாட்ட கேட்டேன், அப்போ யாருப்பா இந்த பேரை எனக்கு வச்சது, Glory dhas ன்னு யார் வச்சது?
ஆ.
நிறைய பேர் என்னை பெண்மணின்னு வச்சுக்கிற நினச்சிக்கிறாங்க.
சரி, சரி, சரி.
அப்போ அப்பா தான் சொல்லுவார், Glory dhas உனக்கு இந்த பேர் வச்சது ஞானாதிக்கம்னு ஒரு ஐயா.
ஓகே.
சேலத்தில் ஈட்டன் மெமோரியல் சர்ச்சுன்னு ஒரு சர்ச் இருந்தது. இப்போல்லாம் அந்த ஆலயம் இல்லை.
ம்.
அந்த சர்ச்சில் ஞானாதிக்கம் தாத்தா தான் என் உன்னை வாங்கி இந்த பேரை அவர் வச்சார்.
ம். ம், ம். ஓகே.
உன்னை கடவுள் மகிமையாக வச்சிருக்கணும்னு சொல்லி தான் அவர் வச்சிருப்பார்.
ம், ம்,
அதனால் நீ இந்த பேரை பற்றி கவலைப்படாத, இது ரொம்ப மகிமையான பேருன்னு அப்பா சொல்லுவாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த ஞானாதிக்கம் தாத்தா குதிரை வண்டியிலேயே சேலத்திலிருந்து அப்பா வாழ்ந்த பகுதிக்கு வந்து ஊழியம் செய்வார்களாம்.
ம், ம். ஓ!
அந்த நாட்களில் குதிரை வண்டியில் வந்து தங்கி ஆண்டவரை பற்றி சொல்லி ஆதி நாட்களில் திருமணத்தை கூட அவர் தான் கனெக்ட் பண்ணி விட்டுருக்காரு.
ம். ஓஹோ!
ஜோசப் நீ ஜான்சி தான் திரு ஜான்சி வந்து என்னுடைய அம்மா, ஜோசப் நீ ஜான்சி தான் திருமணம் பண்ணணும், அப்போ தான் கிறிஸ்தவம் வளரும், அப்போ தான் குடும்பங்களுக்கு வளருவாங்கன்னு சொல்லிட்டு ஆதி நாட்களில் பவுல அப்போஸ்தலனை போல, பவுல அப்போஸ்தலன் எப்படி கொரிந்துக்கு ரோமாபுரிக்கும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தார், தெசலோனிக்க பட்டணத்துக்கும், இந்த ஞானாதிக்கம் ஐயா கிராமங்கள் தோறும் வந்து கர்த்தரை பற்றி சொல்லி அவர் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்.
ஓகே, ஓகே. ம்.
எனவே எனக்கு பெயர் வைத்த அந்த ஐயா எங்களுடைய ஊழியத்தில் எங்களுடைய பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்.
சரி, ஓகே. ஆ. ஆ.
எனவே அந்த தருணத்தில் அவரை நினச்சி அவருடைய குடும்பத்திற்காக நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஓகே. ஓகே.
இன்றைக்கு அந்த குடும்பத்தில் நான்காவது தலைமுறை இருக்கிறாங்க. அவங்களும் ஊழியத்தில் தான் இருக்கிறாங்க.
ஓ! ஓகே.
கர்த்தர் அவங்களுக்கும் எங்களுக்கும் இன்னும் அந்த உறவை கொடுத்துருக்கிறாரு.
ஆ.
அதற்காக I want to praise the Lord.
Okay.
இப்படி நான் நிறைய பேர்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஓகே.
அதே போல் ஒரு மிஷினரியை நான் சொல்ல விரும்புகிறேன்.
சரி.
எப்படி டங்கனை சொன்னோன்னா அந்த மாதிரி ஜோக்கன் டீவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மானிய மிஷினரி சென்னையில் தான் இப்போவும் இருக்கிறாரு.
ம். ஓகே. சரி.
அவருக்கு வயது ஒரு எண்பத்தைந்து வயது இருக்கும்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
அவர் வந்து என்னுடைய அப்பாவையும் இந்த ஊழியத்தையும் ரொம்ப நேசிப்பார்.
ஆ. Okay, okay.
என்னுடைய அப்பா வேலையை விட்ட பிறகு யா எப்படியோ என்னுடைய தகப்பனாரை பற்றி கேள்விப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவராகவே சென்னையிலேருந்து காரில் வந்து என்னுடைய தகப்பனாரை சந்தித்து ஆதி நாட்களில் இப்படி ஒரு ஆதரவற்றோர் இல்லம் ஆரம்பிக்க பிரதர் ஜோக்கன் டீவஸ் அப்பாவுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாரு.
ஆ. சரி. ஆ. ஆ. Okay, okay.
அவர் எப்படி இந்தியாவுக்கு வந்தாருன்னா கார்லேயே வந்திருக்கிறாங்க ஜெர்மனியிலிருந்து.
ம். ஓ!
அவரோட கூட சில நண்பர்கள் மார்க்கஸ் எக்கர் அப்படின்னு சொல்லி, ஆமாம், அந்த நாட்களில் அவங்க ஒரு சின்ன சேரிட்டி ஆரம்பித்து இந்தியாவில் ஆதி நாட்களில் நிறைய அனாதை இல்லங்களை எழுப்பினவங்க ஜோக்கன் டீவஸ் தான்.
ஓ! அப்படியா? ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அதனால் அந்த மிஷினரியை நான் இப்போ நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப எளிமையாக வாழ்ந்தவர், இன்றைக்கும் அந்த எளிமையான வாழ்க்கை தான் வாழ்வார்.
ஓகே. ஓ! சூப்பர்.
அதனால் அவர் ஒரு நல்ல அற்புதமான ஊழியர்.
ஆ. ஓகே.
அதற்கு அடுத்தபடியாக திரவியம் அப்படின்னு ஒரு ஐயா வருவாங்க, திருநெல்வேலி பகுதியிலிருந்து.
சரி. ம்.
ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க, ஜிப்பா வேஷ்டி போட்டுட்டு இருப்பார், அது ஒரு ஒரு மெகாஃபோன் மாதிரி வச்சுட்டு இருப்பார்.
ம். ம்.
அவர் வந்து எங்களுடைய தகப்பனாரோட தங்கி ஊழியங்கள் செய்த அந்த நாட்களை நான் நினச்சி பார்க்குறேன். ரொம்ப எளிமையாக இருப்பார், ஒரு ஜிப்பா வேஷ்டி போட்டுட்டு இருப்பார், ஒரு மெகாஃபோன் கொண்டு வருவார்.
ம். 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 ம்.
காலையில் நான்கு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவார்.
சரி.
அப்பாவை கூட்டிக்கிட்டு வீதி வீதியாக போய் ஆண்டவரை பற்றி அதிகாலை பிரசங்கம் பண்ணுவாங்க.
ஓ!
எனவே அந்த திரவியம் ஐயாவை நினச்சி நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன்.
ம். Okay, okay.
இப்படி நிறைய ஊழியர்களை தலைவர்கள் நான் சொல்லிக்கொண்டே போகலாம்.
சரி.
அடுத்தபடியாக ஜோதிரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு காட்பாடியிலிருந்து ஒரு மூத்த ஊழியர் அப்பாவோட தொடர்பில் இருந்தாங்க.
ஓகே, ஓகே. ம்.
அவர்களும் எங்கள் ஊழியத்தில் ரொம்ப பங்கு வகிச்சாங்க.
ம்.
எங்களுடைய முதல் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெடிகேட் பண்ணது ரெவரண்ட் ஜோதிரத்னம் தான்.
ம். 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 Okay, okay.
அந்த கதையை நான் சொல்லுன்னு சொன்னால்,
ஆ.
அப்பா அவருக்கு ஒரு இருபத்தி நான்கு வயதாக இருக்கும் பொழுது ஓமலூர்லேருந்து சைக்கிள்லேயே காட்பாடிக்கு போயிருக்காங்க ஊழியர் செஞ்சுக்கிட்டு.
ஓகே. ம். ஓ! சரி.
அவரும் பாஸ்டர் ஜேம்ஸ்னு ஒருத்தரும்.
ம்.
அப்போ ஒரு நாள் ஒரு இரவு நேரம்
ம், ம், ம்.
காட்பாடியில் போய் ஒரு சர்ச்சில், அது ஒரு பாரம்பரிய சர்ச்சு, இந்த சர்ச்சில் போய் நைட்டு பதினோரு மணிக்கு நாங்கள் கொஞ்ச நேரம் படுத்துட்டு போகிறோம்.
ம், ம். ம்.
ரெண்டு இளம் ஊழியர்கள் கேட்குறாங்க, என்னுடைய அப்பாவும் பாஸ்டர் ஜேம்ஸும்.
ம். ம்.
ஆனால் அந்த சர்ச்சில் அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, இந்த பசங்க ஊழியக்காரனுங்களா அல்லது ஏதாவது திருடனுங்களா இருப்பானுங்களோ தெரியாதுல்ல, அதனால படுக்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்பாவுக்கு.
ம். ஆமாமாமாமா. ஆ. ஆ, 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 ஆ.
எப்படி இருக்க யோசித்து பாருங்க, ரொம்ப களைப்போடு இருக்கிறாரு.
ஓகே.
ஆனால் இடம் கொடுக்காதவங்க பக்கத்தில் ஜோதிரத்னம்னு ஒரு ஐயா இருக்கிறாங்க, அங்கே வேணா போய் பாருங்க, இல்லை இங்கே நாங்கள் அனுமதி இல்லாமல், பிஷப்பினுடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் கதவை திறக்க முடியாதுன்ட்டாங்க.
சரி. ஓகே. ஆ.
அப்புறம் நேராக காட்பாடியில் அப்பா ஜோதிரத்னன்ற ஐயாவுடைய இல்லத்தை போய் தட்டியிருக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்க அந்த நேரத்தில் கதவை திறந்து இந்த இளம் வாலிப ஊழியர்களை தங்க வச்சிருக்கிறாங்க.
ம், ம். ஓகே.
அப்புறம் அவங்களுடைய சாட்சியை கேட்டு ஜோதிரத்ன ஐயா என்னுடைய அப்பாவை ரொம்ப நேசிக்க ஆரம்பித்தார்.
ஆ.
அப்புறம் அவர் சேலத்தில் வந்து எங்களுடைய ஊழியங்களை பார்வையிட்டு முதல் ஆலயத்தை திறந்து வச்சது ஜோதிரத்னம் ஐயா தான்.
ம். ஓ! அப்படியா? ஆ. Okay, okay.
அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு அந்த முதல் ஆலயத்தை இன்னமும் அந்த முதல் ஆலயம் எங்களுடைய வளாகத்தில் இருக்கிறது.
ம். ம். சரி, சரி.
அதுக்கப்புறம் இரண்டாவது ஆலயம் கட்டப்பட்டது, மூன்றாவது ஆலயம் கட்டி இப்போ இருக்கிறது ஐந்தாவது ஆலயம். கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் எக்ஸ்டென்ஷன் பண்ணார்.
ஓகே, ஓகே, ஓகே. டெவலப் பண்ணி. ம், ம்.
மிக விரைவாக ஆண்டவர் ஒரு மாபெரும் தேவாலயத்தை தருவார் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம். ம். ஆமென்.
ஏழாவது தேவாலயம் பூரண ஆசீர்வாதமாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அ, அ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் ஜோதிரத்னம் ஐயாவை நினைத்து நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம்.
ம்.
இப்படி நிறையா நான் சொல்லிக்கொண்டே போகலாம்.
அது ஆமாம். ஓகே.
எனவே இந்த நாட்களில் இருக்கிற ஊழியர்கள் தாங்கள் உயரும் பொழுது தங்களுடைய ஆதி நாட்களை மறக்கக்கூடாது.
ம்.
தாங்கள் உயரும் பொழுது
ஸோ சில நேரம் அது மாறுதுன்றீங்க இல்ல? ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்தில ஒரு இது, அப்புறம் அ, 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 அ.
ஆமாம் நிறைய மாறிடுறாங்க, நிறைய மாற்றங்கள்.
ஒரு நல்ல அனுபவமா அடுத்து திரும்பி வேற ஒரு கெட்ட அந்த மாரி. அ, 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 அ.
நூற்றுக்கு நூறு உண்மை. ஆமாம், தாங்கள் உயரும் பொழுது தங்களுடைய பழமையை மறந்துடுறாங்க.
அ. அ, அ.
இன்னொன்று, தாங்கள் உயரும் பொழுது அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை அவங்களோட டிஸ்டன்ஸ் வைக்க ஆரம்பிக்கிறது, அவங்கள புறந்தள்ளுறது, அந்த மாதிரி காரியங்கள் நம்ம நிறையா பார்க்குறோம்.
ம். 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 Okay, okay.
எனவே நான் சொன்னது போல் என்னுடையவைகளெல்லாம் நம்முடையவைகளே. கர்த்தர் எனக்கு கொடுக்கும் பொழுது, நான் பகிர்ந்தளிக்கும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும்
அ. அ, அ. அது மாரி ஊழிய அனுபவத்தில நிறைய கசப்பான அனுபவங்கள் நடந்திருக்கும்.
இல்லை. ஆமாம் ஆமாம்,
அ நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கும். நிறைய நம் அப்படி சொல்லலாமா? அந்த கசப்பு.
நிறையா நிறையா சொல்லலாம், நிறையா சொல்லலாம். நிறைய
அ சில இன்சிடென்ட்லாம் கூட.
அப்பா வந்து யாராவது ஊழியக்காரங்க ஒயிட் அண்ட் ஒயிட் அந்நிய பாஷையில் பேசுகிறா ரொம்ப ஏமாந்துருவார், அப்படியே சரண்டர் ஆகிடுவார்.
சரி, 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 சரி.
ஆமாம் ஆமாம். பட் ஆனால் அதே நேரத்தில் அதை வைத்து கொண்டு என்னமோ சொல்லுவாங்களே, புலி பசுத்தோல் போர்த்திய புலி.
அ, அ. புலி. ஆ ஓகே, ஓகே.
ஒரு முறை ஒரு ஊழியர் வந்தாங்க, அப்பாட்ட ஸ்தாபனத்தில் ஊழியம் கேட்டாங்க.
அ, அ, அ.
ஊழியம் அப்பா ரொம்ப அவர்கிட்ட இதாகிட்டார், பயங்கரமாக இதாக இருப்பார், பக்கா பெண்டிகாஸ்டல், வாயை திறந்து அந்நிய பாஷை தான் பேசுவார் அவர்.
சரி. ம். அ, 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 அ.
அப்புறம் அப்பா உடனே ஓகே, ரெண்டு மூணு நாள் ஆனது, ஐயா எனக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் இந்த பகுதியில் கிராமங்கள் தோறும் ஊழியம் செய்வேன். அந்த நாட்களில் கஷ்டம், அப்பாவுக்கே புது சைக்கிள் இல்லை.
அ, அ. Okay, okay.
ஆனால் அப்பா கஷ்டப்பட்டு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு.
சரி.
காலையில் சாப்பிட்டாரு, ஐயா நான் பக்கத்தில் கிராமத்துக்கு போயிட்டு வரேன்னு போனார்.
அ, அ.
இப்போ போய் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் திரும்பி வரல அவரு.
ஆவிக்குள்ளாயிட்டாரோ?
இந்த மாதிரி நிறையா என்னுடைய சின்ன வயசில் நிறையா பார்த்துருக்குறேன்.
அ. அ.
அப்புறம் ஒரு முறை
அ.
ஒரு ஒரு ஊழியர் வந்து பழங்களெல்லாம், நாங்கள் சின்ன குட்டி பிள்ளைங்க, பழங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மாட்ட கொடுத்தாரு.
அ. அ, அ.
கொடுத்த உடனே அப்புறம் அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு, ஏன்னா ஆதி நாட்களில் சில பேர் இந்த காணிக்கை நம்பி தானே இருப்பாங்க, கஷ்டப்பட்டு வருவாங்க.
அ. ஆமா, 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 ஆமா.
ஒரு ரெண்டு ரூபா மூன்று ரூபா கொடுத்தாதான், ஏன்னா அதே அனுபவத்தில் தான் நாங்களும் வரோம், அப்பாவும் வராரு அந்த அனுபவத்தில் தான்.
ம். ம். ஓ! Okay, okay. ஆ.
ஆனால் அம்மாவுக்கு காணிக்கை கொடுக்க காசு இல்லை.
சரி. ஓகே.
அப்புறம் அந்த ஐயாவுக்கு வேற வழி இல்லை, காணிக்கை இருந்தால் தான் அவர் போக முடியும்.
Okay, okay.
கடைசியில் என்ன பண்ணாரு, கொடுத்த பழத்தை திருப்பி கேட்டாரு.
ஓ! ஓ!
அதை நீங்க கொடுங்க, அதை நான் சேல் பண்ணிட்டாவது நான் போறேன்னாரு. எனக்கு உண்மையா அந்த காட்சி, இதை வந்து நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஓ!
இது ஒரு கசப்பான அனுபவமா அல்லது நமக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்குறாரு, ஏன்னா அவருக்கு வேற வழியே இல்லை.
ஓ! ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அந்த பழங்களை வாங்கிட்டு போயிட்டு திரும்ப எங்கேயோ வித்துட்டு அவர் திரும்ப போனார்.
ஓ! Okay, okay, okay.
அதனால இந்த சம்பவங்கள் என்னால் இப்படி ஊழியத்துல ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வேற வழி இல்லாமல் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
இன்னைக்கு அதெல்லாம் நடக்குது.
ஆ,
எங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் வந்தப்ப ஒரு கஷ்டப்படுற ஊழியருக்கு ஒரு ரெண்டு கம்ப்யூட்டர் நான் கொடுத்தேன்.
ஆ, ஆ. சரி.
ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்தார்.
ஆ.
பிரதர் இந்த கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க பிரதர் அப்படின்னு ஏன்ட்டியே கேட்டார்.
<laughs> அ.
நீங்கள் கொடுத்த கம்ப்யூட்டர் நீங்களே வச்சுக்காங்க, ஒரு ஃபைவ் ஏன்னா எனக்கு இம்மிடியட்டாக ஒரு கைமாத்தா ஒரு ஐயாயிரம் தேவைப்படுதுனாரு.
அ. சரி, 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 சரி.
இதெல்லாம் மறக்க பாவம் அவங்க அவங்க கஷ்டத்தை அவங்களுக்கு தான் தெரியும்.
Okay, okay, okay.
அதனால் இப்படி கஷ்டத்தில் இருக்கிற ஊழியர்களையும் நாம் நிறையா பார்க்குறோம், அதிகமாக இருக்கும்.
ஆ, ஆ, ம்.
கடைசியாக ஒரு காரியத்தை நான் சொல்லணும்னு சொன்னால், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சேலம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வந்தது.
ம். ஆ.
நான் ஒரு கிராமத்தில் ஊழிய ஊழிய ஊழியத்தில் இருக்கிறேன், ஒரு குக்கிராமத்தில் சனிக்கிழமை சாயங்காலம் ஹவுஸ் விசிட்டிங்கில் இருக்கிறேன்.
ஆ, ஓகே. ஓகே. ஆ.
அப்போ எனக்கு ஃபோன் வந்தோடனே ஃபோன் எடுத்தேனே, ஏய்யா நீ தான் Glory dhasஆ அப்படின்னாங்க.
சரி.
ஆமாம் நான் தான் Glory dhas, நான் சேலம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், திங்கக்கிழமை காலைல பத்து மணிக்கு வந்து கலெக்டர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க.
ஆ. <laughs> ஆ. ஆ, ஆ.
அப்போ நானும் அப்பாவும் பத்து மணிக்கு போனால் ஓ எங்களுடைய சிட்டி நாங்கள் வாழ்கிற பகுதியிலிருந்து காவல்துறை போலீஸ்காரர் எங்களை கைது பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க.
ஆ. ஓ! சரி.
ஆனால் எங்களை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ, ஆ, ஆ.
அப்பதான் எங்களுக்கு மேட்டர் தெரியுது. என்னன்னா, எவனோ ஒருத்தன் சேலம் கலெக்டருக்கு கெட்ட கெட்ட வார்த்தையா ஒரு பத்து லெட்டர் ஒன்பது லெட்டர் போயிருக்கு, கெட்ட கெட்ட வார்த்தையா எழுதி கீழே Glory dhasன்னு போட்டான்.
ஆ, ஆ, ஆ. ஆ. <laughs>
கண்டினியூவா ரெண்டு மாசம் ஒன்பது பத்து லெட்டர் போயிருக்குது.
சரி, சரி, சரி.
அதனால கலெக்டருக்கு என்னன்னா, இது இப்படியே விட்டா Glory dhas தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கூப்பிட்டு விசாரணைக்காக கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ. சரி.
ஆனால் கலெக்டர் எங்கிட்ட விசாரணைக்கு வரதுக்கு முன்னாடி போலீஸ்காரர் தகவல் கொடுத்துட்டாங்க, இவங்களை எங்களுக்கு தெரியும், இவர்கள் அப்படி செய்யக்கூடிய நபர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம், ம், ம்.
அப்புறம் கலெக்டர், எந்த கலெக்டர் எங்களை விசாரணைக்கு உட்படுத்தணும் கைது பண்ணணும்னு நினைச்சாரோ அதே கலெக்டர் இது வந்து நீங்க எழுதலைன்னு நாங்கள் தெரிஞ்சிருச்சு, ஆனால் உங்க மேல வன்கண் கொண்டவங்க பொறாமை கொண்டவங்க யாரோ ஒருத்தர் இதை எழுதியிருக்கிறாங்க, நீங்க சந்தேகப்படுற பத்து பேர்த்த சொல்லுங்கன்ட்டார் அவர்.
ம். ம். ம், ம். ஆ, ஆ, ஆ.
அவங்க மேல நாங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், இல்லாட்டி எனக்கு இதே வேலை கிடையாது. எவ்வளோ அசிங்கமாக எழுதியிருக்காங்க, லெட்டர் எல்லாம் காட்ட ரொம்ப அசிங்கமாக எழுதியிருந்தாங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகளா.
சரி. ஆ. ஆ. சரி, சரி, சரி.
அப்புறம் நாங்கள் யாரா சார் நாங்கள் சொல்றது, இந்த முறை விடுங்க, இன்னொரு முறை வந்தால் நாங்கள் சொல்றோம்.
<laughs> ஆ.
அவர் விடவே மாட்டேன்ட்டார். கடைசியில் போலீஸ்காரரை கூப்பிட்டு இவங்க சொல்ற வரைக்கும் விசாரணை பண்ணுங்க, அஞ்சு பேராவது வாங்குங்க, அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கலாம்னு சொன்னார்.
ஆ. ஓ!
ஆனால் அதன் பிறகும் அப்பா அந்த மாதிரி அதை செய்ய விரும்பலை.
ஆ. சரி.
நாங்கள் இனி இனி வராம இனி வராது, அப்படி வந்தால் நாங்கள் சொல்றேன்னு சொன்னாங்க.
ஆ.
அதனால் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ பிசாசு நாம சந்தோஷமா இருக்காம விரும்பலை, ஏதாவது தொடர்ந்து பிரச்சனைகளை செய்து கொண்டே இருக்கணும்னு நினைக்கிறான்.
ஆ. ஆ.
ஆனாலும் ஒரு பக்கம் நிறைய எதிர்ப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு சாதகமான நிறைய சூழ்நிலைகளை கர்த்தர் எப்பொழுதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார்.
ம். ம். Okay, okay, okay.
அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்றேன்.
Okay, okay. நிறைய வந்து உங்களுடைய அனுபவங்கள் பேசிகிட்டே இருக்கலாம் உங்கள்கிட்ட ஒரு வாரம் விட்டா கூட நிறைய அனுபவங்கள் எங்களுக்கு நேயர்களுக்கு பார்க்குற விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அடுத்து உங்களுடைய பாடல்கள் போகலான்னு பார்க்குறேன். அந்த செக்மெண்ட்டோட முடிக்கலான்னு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே
ஓகே, பாடல்கள் நிறைய முந்நூறு பாடல்கள் எழுதியிருக்கிறீங்க.
ம்
ஸோ நிறைய மியூசிக்கில் ரொம்ப கர்த்தர் ஞானத்தை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த செக்மெண்ட்டோட நம்ம அதை க்ளோஸ் பண்ண நல்லா நினைக்கிறேன்.
ஓகே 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 தாராளம்.
அந்த செக்மெண்ட் மூவ் ஆகலாம். ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட்
Okay, thank you so much.
Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறதுல சந்தேகம் கிடையாது.